அழகான குழந்தை, அருமையான திருக்குழந்தை. ஓ, கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று.
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் என்று.
கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் கலங்காத கை சேர்க்கும் கண்ணில் ஆனந்த என் மொழித்தேனில் முத்தாரமே சபையேறுமா.
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று.
பூச்சேரியிலே நீராடவே உண்டான அன்பே ஒரு ராஜாங்கம்.
பூந்தேரிலே நீராடவே உண்டான அன்பே ஒரு ராஜாங்கமே.
ராஜாங்கமே ஆனந்தமே நம்மிற்கு இங்கே ஒரு சங்கீதமே. மாறி உல்லாசை நீ பாடும் மலரிந்த மீதில் நீ ஆடும் என் முன்னையே முத்தாரமே சபையேறும் பாடு.
நீ பாடம்மா நீ பாடம்மா கற்பூர பொம்மை ஒன்று கைவீசு தென்றல் ஒன்று.
தாயன்பிற்கே ஈடேதமா, ஆகாயம் கூட அது போதாது.
தாயன்புக்கே இணையதம்மா ஆகாயம் கூட அது போதாது.
தாய் போல நீ வந்தாலுமே உன் தாயை போல அதாகாது. என் மூச்சு வாழும் உங்கள் தாங்குகள் தண்ணீரை விலகி நானும் குரல் என் முத்தேனி தாரகை சபையேறும் பாடு.
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசு தென்றல் ஒன்று கலங்காத கை சேர்க்கும் நேரம் கண்ணோரம் ஆனந்த கீதம் முத்தேயல் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா, நீ பாடம்மா.
ஆமா, இந்த குழந்தை பிறந்த நேரமும் என்னுடைய கணவரும் என்னுடைய மத்துனரும் இந்த குழந்தை பிறந்த நேரம் ஜோதிடரை வரவழைத்து ஜாதக முறைப்படி பெயர் வைக்க போனார்கள். ஆனால் அதோ மத்துனர் மட்டும் வருகின்றார்கள். வாழ்க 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 வாழ்க. மத்துனரே, நீங்க சென்றீர்கள் அல்லவா? நம்முடைய குழந்தைக்கு என்ன பெயர் நீங்கள் சூட்டினீர்கள்?
அழகான பெயரை சூட்டியிருக்கிறோம். மாலை நேரத்திலே பிறந்திருக்கிறது, மகர ராசியில் பிறந்திருக்கிறது, மகேஸ்வரன் அருளால் பிறந்திருக்கிறது, இந்த மாய கோட்டையிலே பிறந்திருக்கிறது. அப்படி இந்த குழந்தைக்கு மாயாவதி என்ற பெயரை
மாயாவதி வாழ்க, மாயாவதி வாழ்க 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 வாழ்க. என்ன மத்துனரே, மாயாவதி என்று சொன்னவுடனே நான் சந்தோஷப்படுகின்றேன். உங்கள் முகத்தை பார்க்கும்போது ஏதோ சோர்வடைந்து சொல்ல வந்தது போல் தெரிகின்றது. என்ன
மந்திரியாரே, ஒருவேளை நான் சொல்வதை கேட்டு நீங்கள் கலங்கக்கூடாது, அழக்கூடாது. நான் சொல்வதை கேட்கும் போது உங்கள் மனம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
என்ன மத்துனரே?
ஆமா, ஜோதிடத்தை கழித்து பார்த்து இந்த குழந்தை பிறந்த நேரம் எப்படி இருக்கிறது என்று கேட்டோம்.
சரி,
அவர் என்ன உரைத்தார் தெரியுமா? இந்த மாயாவதி பிறக்க மாயக்கோட்டை அழி என்று உரைத்திருந்தார்.
இது சோதனைத்தானா? சோதனைத்தான்
சோதனை தானா தெய்வ சோதனை தானா,
சோதனைத்தான் வாழ்க்கை என்றால் சோதிக்கலாமா? என்னை சோதிக்கலாமா?
சோதனை தானா தெய்வ சோதனை தானா.
ஆண்டவா, இது என்ன சோதனையோ? யார் கொடுப்பார் இந்த வேதனையோ?
ஆண்டவா இது என்ன சோதனையோ, யார் கொடுத்தார் இந்த வேதனையோ,
அறியே நானும் என்ன செய்வேன்?
நானும் என்ன செய்வோம்?
அறியே நானும் என்ன செய்வேன்? என் வாழ்க்கையிலே வந்த வேதனையோ.
சோதனை தானா தெய்வ சோதனை தானா.
மைத்துனா, உங்களுக்கு நன்றாக தெரியும், பல ஆண்டு காலமாக குழந்தை இல்லாமல் நான் மனவேதனை அடைந்தேன். ஆனால் ஈசன் அருளால் பெற்ற பிள்ளை இந்த குழந்தை பிறந்த நேரம் மாயாவதி என்று நீங்கள் பெயர் சூட்டினாலும் நம்முடைய நாட்டுக்கு ஆகாது என்று தெரிவிக்கும்.
உண்மைதான்.
ஜோதிடரை உரைத்ததை நான் அப்படியே உரைத்துக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஒருவேளை இந்த குழந்தை இருந்தால் இந்த நாடு என்ன ஆகுமோ என்று நினைத்து நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்ன முடிவெடுத்தோம் தெரியுமா?
மைத்துனா,
இந்த நாடு வேண்டும், நாட்டு மக்கள் வேண்டும், இந்த நாடு நலமோடு இருக்க வேண்டும் என்றால் மாயாவதியை கொன்று விட வேண்டும் என்று முடிவெடுத்தோம்.
மாயாவதி நீங்கள் கொல்ல போகின்றீர்களா?
உண்மைதான்.
மைத்துனா, கோடிதவம் செய்து பெற்ற குழந்தையை கொல்லலாமா?
ஓடிதவன் செய்து பெற்ற குழந்தையை கொல்லலாமா?
வேண்டாம் மைத்துனா, கோடிதவம் செய்து பெற்ற குழந்தையை கொல்லலாமா? குழந்தையை கொல்லலாமா? என் மைத்துனரே, குழந்தையை கொல்லலாமா?
ஓடிதவன் செய்து பெற்ற குழந்தையை கொல்லலாமா?
நீ பிறந்த நேரமோ நாட்டுக்கு ஆகாது, உன்னை கொல்லுகின்றேன் என்று தெரிவிக்கின்றார்களே, உன்னை எப்படி நினைத்து கொல்ல மனம் வரும்? என்னால் கொடுக்க முடியாது மைத்துனா.
ஏன் முடியாது? எதற்காக முடியாது முடியாது என்று உரைக்கிறீர்கள்? ஒருவேளை இந்த நாட்டு மக்கள் இருக்கிறார்களே, கோடானு கோடி மக்கள், இவர்களை நான் அழிய விடுவேனா? இவர்களை நான் இறக்க விடுவேனா? இந்த கோடான கோடி மக்கள் வாழ வேண்டும் என்றால் உங்கள் கரத்திலே இருக்கும் ஒரே ஒரு உயிர், அந்த உயிரை என்னிடத்திலே கொடுத்து விடுங்கள் மதுரையாரே, கொடுத்து விடுங்கள்.
மைத்துனா, உனக்கு அறிவு என்பது இருக்கின்றதா?
எனக்கா
ஏன் இது அண்ணன் பிள்ளைதானே, இந்த குழந்தை நாட்டிற்கு ஆகாது. இந்த குழந்தை நாட்டிலே இருந்தால் நாட்டு மக்கள் அனைவருமே இறந்து விடுவார்கள். இந்த நாடே மண்மேடாக மாறிவிடும். ஏமத்துனா, இது யார் பெற்ற பிள்ளையோ, இது அண்ணன் குழந்தைதானே எப்படி என்று அண்ணன் சொன்னாரா அல்லது சொல்லவில்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனா நீ நேராக ஓடி வந்து மதனி அந்த குழந்தையை கொடு, நான் கொன்று விட்டு வருகின்றேன் என்று தெரிவிக்கின்றாயே. நான் உன்னோடு கேள்வி கேட்கின்றேன். உனக்கு இது போன்று ஒரு திருமணம் நடந்து உனக்கு ஒரு குழந்தை பிறந்து என் குழந்தை நாட்டுக்கு ஆகாது என்று தெரிவித்தால் நீ கொல்லுவாயா?
சபா சரியான கேள்வி. எனது அண்ணன் என்னை தனிமையை அழைத்தான். தம்பி, எனக்கு திருமணமாகி வெகு நாட்களாகியும் குழந்தை இல்லை, ஆகையினால் உனக்கு திருமணம் செய்து வைத்து உனக்கு பிறக்கும் குழந்தை இந்த நாட்டை ஆளட்டும் என்று உரைத்தார். நான் என்ன உரைத்தேன் தெரியுமா? அண்ணா, உங்களுக்கு எப்பொழுது குழந்தை பிறக்கிறதோ அப்பொழுதுதான் எனக்கு திருமணம் என்று சத்தியம் செய்தேனே. எதற்காக? ஒருவேளை எனக்கு திருமணமாகி என்னோடு வரக்கூடிய அந்த பெண் உங்கள் இருவரையும் என்னிடமிருந்து பிரித்து விட்டால் அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் திருமணம் வேண்டாம் என்று உரைத்தேன். அது மட்டுமல்ல, எனக்கு குழந்தை பிறந்திருந்தால் இப்படி ஒரு காரியத்தை நீ செய்திருப்பாய் என்று கேட்கிறாய். எனது குழந்தையாக இருந்தால் அப்பொழுதே அறுத்திருப்பேன். அண்ணன் குழந்தை என்பதால் தான் அனுமதி கேட்டு நிற்கிறேன்.
மன்னா,
கொடுக்க முடியுமா முடியாதா?
இப்போதும் சொல்லுகின்றேன், உன்னை பார்த்து சொல்லுகின்றேன், என் உயிரே போனாலும் சரி, ஏன் உயிர் போனாலும் என் மகன் மாயாவதியை கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
தாய், இதுவரை மகன் என்ற மரியாதையில் பேசிக் கொண்டிருந்தேன். இனிமேல் அது நடக்காது. ஏனென்றால் தாய் நாடு என்றால் என் தாயின் சிரத்தை ஏற்பதற்கு கூட தயாராக இருப்பேன். கேவலம் நீயும் உனது மகளும் இப்பொழுது என்ன செய்ய போகிறீர்கள்?